புல்லட் அண்டர் த்ரீ ஃபிஃப்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி ரேட்டுங்க. ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டி இன்ஜின் சிசி முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது சிசி வருதுங்க. மைலேஜ் வந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து ஃபைவ் ஸ்பீட் மேனுவல். வண்டி வெயிட்டு வந்து நூற்றி எழுபத்தி ஏழு கிலோ வருதுங்க. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பதிமூணு லிட்ரு பிடிக்கும் சொல்லியிருக்காங்க. சீட் ஹைட்டு வந்து எட்நூறு எம்எம்ங்க. புல்லட் ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு எக்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒம்பதாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா வருதுங்க. ரோட் டேக்ஸ் வந்து இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு ரூபா வருது. இன்சூரன்ஸ் வந்து பத்தாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு ரூபா வருதுங்க. இன்ஜின் வாரண்டி உங்களுக்கு அஞ்சாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து எட்டாயிரரூபா வருதுங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வேணும்னா நீங்கள் மாட்டிக்கலாம், அப்படின்னா நீங்கள் வெளியே மாட்டினா மாட்டிக்கலாம், இல்லை வேணான்னு கூட விட்டுலாம், அது உங்களோட விருப்பம். மொத்தம் எல்லா வண்டி ரேட்டு சேர்த்து ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ரூபா வருதுங்க. நீங்கள் வந்து ஃபைனான்ஸில் வண்டி எடுக்கிற மாதிரி இருந்தால் இப்போ நீங்கள் இனிஷியல் அமௌண்ட்டு ஐம்பதாயிரரூபா கொடுத்தீங்கன்னா மாதமானால் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது ஃபைனான்ஸ் போடுறது. முப்பத்தி ஆறு மாதம், நாற்பத்தி எட்டு மாதம். நீங்கள் முப்பத்தி ஆறு மாதம் போட்டு ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் மாதமானால் ஆறாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ரூபா கட்ட வேண்டி வருங்க. நீங்கள் கட்டின அமௌண்ட்டு ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா வருங்க. இதே நீங்கள் நாற்பத்தி எட்டு மாதம் நீங்கள் ஃபைனான்ஸ் போட்டிங்கன்னா மாதம் வரும் நாலாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழு ரூபா வரும். நீங்கள் கட்டின அமௌண்ட்டு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா வருங்க. இப்போ நீங்கள் புல்லட் ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புது வண்டி எடுக்கணுன்னா ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ரூபா வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.